ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான ரவா லட்டை நாம் ஒரு 10 நிமிடத்திலே செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிக டேஸ்டியாக rava laddu செய்வதற்கு இந்த அளவு ரவையை பொடித்து பின் வறுத்து விடலாம். மிக்சியில் ஒரு முறை அரைத்து நாம் வறுத்தோம் என்றால் rava laddu பிடிப்பதற்கு அருமையாக வரும். இந்த அளவு ஃபைனாக பொடித்த பின் நாம் நெய் போட்டு வறுத்து விடலாம். நாம் கடாயில் 3 ஸ்பூன் நெய் சேர்த்து முதலில் முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து விடலாம். முந்திரி பருப்பு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனவுடன் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பொரிந்து வரவும் நாம் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அதே நெய்யில் சிறிது சாரப்பருப்பை வறுத்து எடுத்து விடலாம். நாம் கிஸ்மிஸ் பழம் இருந்தாலும் இந்த சமயம் வறுத்து எடுத்து விடலாம். இந்த அளவு பொரியும் நாம் எடுத்து விடலாம். நாம் அதே நெய்யில் பொடித்த ரவையை போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்து விடலாம். ரவை நன்றாக வாசம் வரும் வரை நாம் வறுக்க வேண்டும். இந்த அளவு ரவை நன்றாக வறுபட்டு வரவும் நாம் 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்து விடலாம். நாம் தேங்காய் துருவல் சேர்த்து ரவையுடன் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ஒரு நிமிடம் நாம் நன்றாக வதக்கிய பின் 1 ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து விடலாம். நாம் ஏலக்காய் சேர்த்து விடலாம். ஏலக்காய் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து நாம் விருப்பப்பட்டால் சிறிது குங்குமப்பூ சேர்த்து விடலாம். நாம் மற்றொரு கடாயில் 1 கப் ஜீனி சேர்த்து விடலாம். நாம் அரை கப் தண்ணீர் சேர்த்து விடலாம். இந்த அளவு தண்ணீர் சரியாக வரும். நாம் ஒரு கம்பி பதம் வரும் வரை கொதி விட வேண்டும். நாம் விருப்பப்பட்டால் சிறிது பால் சேர்த்தும் உருண்டை செய்யலாம். ஆனால் பால் சேர்த்தால் நாம் ஒரு வாரம் வரை வைத்து சாப்பிட முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கம்பி பதம் வந்துவிட்டது. நாம் வறுத்த ரவையை சேர்த்து விடலாம். நாம் ரவையை சேர்த்து மெதுவாக கிளறி விடலாம். நாம் ரவை சேர்த்து ஒரு முறை நன்றாக கிளறி நாம் வறுத்த முந்திரி பருப்பை இந்த சமயம் சேர்த்து விடலாம். நாம் முந்திரி பருப்பு சாரப்பருப்பை சேர்த்து ஒரு முறை கிளறி மூடி போட்டு வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மூடி போட்டு ஒரு 10 நிமிடம் சென்ற பின் நன்றாக ஆறவும் rava laddu செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கை பொறுக்கும் சூடு வரவும் நாம் உருண்டைகள் பிடித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு சிறு சிறு உருண்டைகளாக நாம் பிடித்து விடலாம். நாம் ஜீனி தண்ணீரை ஒரு கம்பி பதம் வரை வைத்தோம் என்றால் சரியான பதமாக வரும். நமக்கு ஒரு வாரம் வரை rava laddu அருமையாக இருக்கும். நாம் நெய்யில் ரவையை நன்றாக வறுத்து செய்தால்தான் அருமையாக இருக்கும். நாம் அனைத்தையும் இப்படி உருண்டைகளாக பிடித்து வைத்து விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் எடுத்துள்ள ரவை அளவிற்கு இந்த அளவு rava laddu வரும். நாம் அதிக அளவில் rava laddu செய்ய வேண்டும் என்றால் அதிக அளவு ரவை வறுத்து எடுத்து விடலாம். நாம் உருண்டை பிடிக்கும்போது இளம் சூடாக இருக்கும்போதே பிடித்தால்தான் உருண்டை நன்றாக பிடிக்க வரும். நாம் இப்படி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் செய்து வைத்தோம் என்றால் ஒரு வாரம் வரை அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான ரவா லட்டை நாம் ஒரு 10 நிமிடத்திலே செய்து விடலாம். நாம் தீபாவளி, கிருஷ்ண ஜெயந்தி போன்ற பண்டிகை நாட்களில் இப்படி rava laddu செய்து வைத்தோம் என்றால் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான ரவா லட்டை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.